பாவங்க நம்ம பாகிஸ்தான் டீம் ரொம்ப ரொம்ப மோசமாக ப்ளே பண்ணி நம்ம யூஎஸ்ஏ கூட வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி வந்து சந்திச்சிருக்காங்க. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது நேற்று நடந்து முடிஞ்ச பாகிஸ்தான் வெர்சஸ் அமெரிக்கா மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமெரிக்கா டீம் வந்து செம்மையாக ப்ளே பண்ணி சூப்பர் ஓவர் வரைக்கும் போயிட்டு மேட்ச் வந்து வின் பண்ணிட்டாங்க. அமெரிக்காலாம் ஒரு டீமா, பாகிஸ்தான் வந்து அசால்ட்டாக வீழ்த்திடுவாங்க. நம்ம ஜோன்லேயே இந்தியா அண்ட் பாகிஸ்தான் ரெண்டு டீம் தான் வெயிட்டான டீம், இவங்க ரெண்டு பேர் தான் கண்டிப்பாக போவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சுங்க. இப்போ என்னடா நம்ம இந்தியாவும் சரி பாகிஸ்தானும் சரி ரெண்டு டீமும் வீழ்த்துற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஎஸ்ஏ டீம் வந்து ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்த டீமாக இருக்காங்க. நம்ம குரூப்லேயே அமெரிக்கா டீம் தாங்க பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க, செகண்டா தான் நம்ம இந்தியாவே இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து செம்மையா ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போதாங்க நம்ம இந்தியாவுக்கு ஒரு சிக்கலே ஆரம்பிக்குது. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கூட கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணுங்க. அந்த மேட்ச்ல தோத்துட்டாங்க அப்படின்னா இதுலேருந்து வெளியேறது கூட அதிக வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை பாகிஸ்தான் கூட நம்ம இந்தியன் டீம் தோத்துட்டு அமெரிக்கா கூடயும் தோத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வருஷம் வந்து நம்ம இந்தியா வந்து வெளியேறிடுவாங்க. ஒருவேளை பாகிஸ்தான் கூட ஜெயிச்சுட்டு அமெரிக்கா கூட தோத்தா கூட பிரச்சனை இல்லைங்க. இந்த ரெண்டு மேட்ச்ல ஏதாச்சும் ஒரு மேட்ச்ல ஜெயிச்சே ஆகணுங்க. ஜெயிச்சிட்டாலே போதும், நம்ம இந்தியன் டீமுக்கு ரன் ரேட் ஏற்கனவே நல்ல பிளஸ்ல தான் இருக்கு, அதை வச்சு உள்ள போயிடலாம். ஆனா இந்த தோல்வி நம்ம பாகிஸ்தான் அடைவாங்க அப்படின்னு சொல்லி யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. எல்லாரும் நினைச்சது ஈஸியா பாகிஸ்தான் ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஆனா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம அமெரிக்கா வந்து ஜெயிச்சிட்டாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த டோர்னமெண்ட்ல நம்ம அமெரிக்கா டீம் வந்து சிறப்பான செய்கை வந்து ஏதோ ஒன்று பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க தோணுது. சரி ஓகே, இந்த தோல்வியில நம்ம பாகிஸ்தானோட தப்பு என்ன அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.